நடிகை gowthami தன்னுடைய வெற்றி பயணம் குறித்து பேசியிருக்காங்க. அவங்களுடைய அனுபவத்தை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கலாம். என் பெற்றோர் மருத்துவர்கள். அவங்க பணி சூழல் காரணமாக இந்தியாவின் பல மாநிலங்களையும் வளர்ந்திருக்கேன். நான் இந்தியாவில் குடிமகள். அதனால இந்த மாநிலத்தை சேர்ந்தவர்னு சொல்ல எனக்கு விருப்பம் இல்லை. பாசமான பெற்றோர், அண்ணன், நாலு நாய்க்குட்டிகளை தாண்டி படிப்பு தான் என் உலகமாகவே இருந்துச்சு. உலக நிகழ்ச்சிகளை தெரிஞ்சுக்க நிறைய புத்தகங்கள் படிப்பேன். வெளியூர் பயணங்கள் அதிகம் போவேன். ஒரு பெண்ணுக்கான நியாயமான உரிமைகளோட வளர்ந்தேன். நல்லா படிப்பேன். எம்பிஏ படிக்கணும்னு ஆசைப்பட்டு முதல் கட்டமா என்ஜினியரிங் படிப்பை சந்தோஷமா தொடங்கினேன். அப்போ நான் வருஷத்துக்கு ரெண்டு திரைப்படங்களுக்கு மேல பார்த்ததே பெரிய விஷயம்தான். தயாமாயிடுங்கிற தெலுங்கு படத்துல ஒரு கேரக்டர் ரோல் நடிக்க வாய்ப்பு வந்தது. ஆனா சினிமா பயணம் தொடரும்னு நினைக்கல. காந்தி நகர் ரெண்டாவா வீதிங்கிற தெலுங்கு படத்துல ஹீரோயினா அறிமுகமானேன். தொடர்ந்து நிறைய வாய்ப்புகள் வர ஆரம்பிச்சது. ஆனா என்னை படிக்க விடுங்கன்னு வீட்டுல சொன்னேன். நீ எப்போ வேணும்னாலும் படிச்சுக்கலாம், ஆனா நாம நினைக்கிறப்பதான் சினிமா புகழ் பெற முடியும் அப்படின்னு சொன்னாங்க. உனக்கு விருப்பம் இருந்தால் சினிமாவுல நடி, இல்லைன்னா படிப்பை தொடருன்னு சொல்லிட்டாங்க. சரி, சினிமா உலகம் எப்படி இருக்குன்னு பார்க்கலான்னு முடிவெடுத்துட்டேன். என் வாழ்க்கையே புதுசா மாறிடுச்சு. எந்த வேலையா இருந்தாலும் அதை முழு ஈடுபாட்டோட செய்யணும் அப்படின்றத நான் ரொம்பவே ஸ்ட்ரிக்டா இருப்பேன். நான் நடிப்பு வேலைக்கும் என் அர்ப்பணிப்பை கொடுத்தேன். ஸ்ரீனிவாச கல்யாணங்கிற தெலுங்கு படம் பெரிய ஹிட் ஆயிடுச்சு. ஒரு நடிகையா எனக்கு நல்ல அங்கீகாரத்தை கொடுத்துச்சு. இந்த நிலையில குரு சிஷ்யன் படத்தின் மூலமா தமிழ் சினிமாவுல அறிமுகமான முதல் படத்திலேயே ரஜினி சார் கூட ஜோடியா நடிச்சேன். அந்த படமும் ஹிட் ஆகி என்ன சினிமாவுல உயரத்துல கொண்டு போய் வச்சிருச்சு. எனக்கு நடனம் தெரியாது, ஆனாலும் ஷூட்டிங் ஸ்பாட்ல ஸ்டெப் ஆன் the ஸ்பாட்லயே கத்துக்கிட்டு சிறப்பா ஆடுவேன். ஐந்து மொழிகள்ல நடிக்க வாய்ப்புகள் வந்துச்சு. டயலாகோட அர்த்தம் தெரிஞ்சாதான் நான் நல்லா நடிப்பேன். அதற்காகவே தமிழ் உட்பட பல மொழிகளை கத்துக்கிட்டேன். என் படங்களை நானே தான் தேர்வு செய்வேன் என்றாலும் ஒரு நாளும் பெற்றோர் அண்ணன் துணை இல்லாம தனியா ஷூட்டிங் போனதே இல்லை. அவங்க அரண் போல என்னை பாத்துக்கிட்டாங்க. தமிழ் சினிமாவுக்காக தான் அதிக முக்கியத்துவம் கொடுத்தேன். டூப் இல்லாம சண்டை காட்சிகளை நடிச்சிருக்கேன். என்னால இதெல்லாம் முடியுமா என ஆச்சரியப்பட்டிருக்கேன். அடுத்தடுத்து புதிய முயற்சிகள்ல கவனம் செலுத்திருக்கேன். திரைத்துறை என் திறமைக்காக அங்கீகாரத்தை கொடுத்தது. குறிப்பா எங்க ஊர் காவல்காரன், நீ பாதி நான் பாதி, தர்மதுரை, அவசர போலீஸ் நூறுன்னு நிறைய நல்ல படங்களை நடிச்சேன். நம்ம ஊர் பூவாத்தா படம் ரிலீஸ் ஆன பிறகு எங்க போனாலும் பூவாத்தா நடிகைன்னு மக்கள் என்ன கூப்பிட்டு கொண்டாடுனாங்க. சராசரி ஒரு நாளைக்கு மூணு ஷிஃப்ட் நடிப்பேன். எட்டு வருஷங்கள்ல நூத்தி இருபது படத்துக்கு மேல நடிச்சிருக்கேன். என் சினிமா கேரியர்ல வெற்றி கனிகளை தான் நான் அதிகமாகவே பார்த்தேன். இடைவிடாத நடிப்பு மற்றும் நிறைய புகழ பார்த்த எனக்கு கல்யாணம், குழந்தைன்னு எனக்காக தனிப்பட்ட வாழ்க்கையை வாழணும்னு ஆசைப்பட்டேன். அதனால படிப்படியா நடிப்பை குறைச்சிக்கிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு சினிமாவில இருந்து பிரேக் எடுத்தேன். என் மகள் பிறந்ததோ அவள்தான் என் வாழ்க்கைன்னு முதல் அங்கம் என்பதுல உறுதியா இருந்தேன். என் திருமண வாழ்க்கை முறிவு பற்றி எல்லோருக்குமே தெரியும். எல்லோரையும் போல நானும் முழு அர்ப்பணிப்புடன் மன வாழ்க்கையை தொடங்கினேன். ஆனா அதில் பிடிக்காத மற்றும் சரிவராத சில சம்பவங்கள் நடந்துச்சு. அதனால திருமண பந்தத்துல இருந்து பிரிஞ்சிட்டோம்.
வெறுப்பு துவேஷம் இல்லாம நண்பர்களாகவே விலகிட்டோம். என் மன வாழ்க்கை சரியா அமையலன்றதை தவிர எனக்கு திருமண பந்தத்துல நம்பிக்கை உண்டு. அது மிக சிறப்பானது. அதுக்கப்புறமா வாழ்க்கை போராட்டத்துல சில நேரம் நம் உடல் நலத்துல சரியா கவனம் செலுத்தாம இருந்துடுவோம். அதனாலவோ என்னவோ வேறு ஏதும் காரணத்தாலேயோ நமக்கு ஏதாவது ஒரு உடல்நல பிரச்சனை ஏற்படலாம். அதை பத்தி நமக்கு ஓரளவு புரிஞ்சுக்கிட்டா பிரச்சனையை எதிர்கொள்ள தயாராகிடுவோம். அப்படித்தான் என் உடல்ல ஏற்பட்ட சில மாற்றங்களை வச்சு இது புற்றுநோய் அறிகுறியா இருக்குமோன்னு உணர்ந்தேன். அப்போ என் மகளுக்கு நாலு வயசு. என்னை தவிர என் குழந்தையை யாராலும் சிறப்பாக பார்த்திருக்க முடியாது. எனக்காக இல்லைனாலும் என் பொண்ணுக்காகவாவது நான் வாழணும்னு முடிவெடுத்தேன். அதனால உடனடியா மருத்துவரை பார்த்து சிகிச்சை எடுக்க ஆரம்பிச்சுட்டேன். அதுக்காக கலங்கி உட்கார்ந்துராம எல்லாம் சரியாகிடுமா, குணமாயிடும் மட்டும் ஒரே வழி. கீமோதெரப்பி சிகிச்சையின் வேதனைகள் அனுபவிச்சவங்களுக்கு தான் தெரியும். அந்த சிகிச்சை முடிஞ்சு மூணு நாட்கள் மூச்சு பேச்சு இல்லாம இருந்தேன். படிப்படியா இயல்பு நிலைக்கு வந்தேன். சிகிச்சையால் உண்டாகிற வலிகளை எனக்குள்ள அடக்கிக்கிட்டு மகளுக்கு எந்த கஷ்டமும் தெரியாம வளர்த்தேன். அப்போ எனக்கு பக்கபலமா இருந்த என் அம்மாவும் இறந்துட்டாங்க. அந்த அதிர்ச்சியில இருந்து மீள்றதுக்குள்ள ஒரு வருஷத்துக்குள்ள என் அப்பாவும் இறந்துட்டாரு. இழப்புகள்ன்றது எல்லாரோட வாழ்க்கையிலும் ஒரு அங்கம்தான். அது எப்போ எப்படி நிகழும் அப்படின்றதான் முக்கியமான ஒரு விஷயம். என் மகளுக்கு நான், எனக்கு நான் என்கிற நிலை உண்டாச்சு. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மணி நேரமும் எனக்கு மிக முக்கியமானதா இருந்துச்சு. பெற்றோர் இழப்பு, புற்றுநோய் சிகிச்சை, சிங்கிள் பேரண்ட், ஒரே நேரத்துல பல முனை சவால்கள் எனக்கு இருந்துச்சு. அப்போ நான் அழுதாலும் அது என் மகளுக்கும் பாதிப்பை ஏற்படுத்தும்னு அவ்வளவு கஷ்டத்துலயும் நான் அழவே இல்லை. அதுக்கு நேரமும் இல்லை. குழந்தைய ஸ்கூல்ல பிக்கப் டிராப் பண்றது, கடைக்கு போறது, அன்றாட வாழ்க்கை வாழ ஆரம்பிச்சுட்டேன். நடிகர் கமல்ஹாசனுடனான பந்தம் என் வாழ்க்கையில முக்கியமான காலகட்டம். இருவருமே ஒருவரின் வளர்ச்சியில் மற்றவர் பங்கு வகிச்சோம். இந்த நிலையில அந்த பந்தத்துல விரிசல் உண்டாச்சு. இனி இணைந்து வாழ்றது சரியா வராதுன்னு முடிவெடுத்துட்டோம். பிரிஞ்சு வந்துட்டேன். அதுக்கான காரணம் பத்தியெல்லாம் பேசி எதுவும் ஆக போறதில்ல. இனி வாழப்போற வாழ்க்கையை பத்தி தான் பேசணும். அதனாலதான் என் ஃபவுண்டேஷன் வேலைகளை மட்டுமே கவனம் செலுத்துறேன். அதனால தமிழகத்துல நிறைய கிராமங்களை நோக்கி போயிட்டு இருக்கேன். வாழ்க்கையில சவாலான தருணங்களை நான் நிறையவே ஃபேஸ் பண்ணியிருக்கேன். நான் மிகவும் நேசிச்ச பலரையும் இழந்திருக்கேன். அப்பெல்லாம் ரொம்பவே வருத்தப்பட்டிருக்கேன். என்ன பண்றதுன்னே தெரியாம நின்னு இருக்கேன். ஆனா இதுதான் வாழ்க்கை. இதை உணர்ந்ததுனாலதான் நம்ம எதிர்காலம் எப்படி இருக்கும். ஆனா இதுதான் வாழ்க்கை. அதை உணர்ந்ததாலதான் என் எதிர்காலம் எப்படி இருந்தாலும் அதை ரசிச்சு வாழணும், பிரச்சனைகளை எதிர்கொள்ளவும் தயாராக இருக்கேன். நான் ரொம்பவே சென்சிட்டிவ். சின்ன சின்ன எமோஷனலான விஷயங்களுக்கெல்லாம் கலங்கிடுவேன். அதே நேரம் நெவர் எவர் கிவ் அப் என்பதுதான் என் பலம். என் மகள் சுப்புலட்சுமியை நல்ல முறையில வளர்த்திருக்கேன். அவ பெரியவளா வளர்ந்துட்டா. நல்லது கெட்டது பற்றி சிந்திக்க முடிவெடுக்கும் பக்குவமும் அவளுக்கு வந்துருச்சு. அவளுடைய எதிர்கால கரியர் பத்தி அவ எந்த முடிவெடுத்தாலும் நான் பக்கபலமா இருப்பேன் அப்படின்னு தன்னுடைய வாழ்க்கையை பத்தி நெகிழ்ச்சியா முடிச்சிருக்காங்க gowthami.